Hello friends, welcome to secret of samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு பெங்காலி டிஷ்ஷு. இது வந்துட்டு பூசணிக்காய் வச்சு நம்ம செய்ய போகிறோம். பூசணிக்காய் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா இந்த ரெசிபி உங்களுக்காக தான். இந்த ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் பூசணிக்காய் உங்களுக்கு பிடிச்ச காயாயிடும். நம்ம மஞ்சள் பூசணிக்காய் வச்சு இந்த சூப்பரான pumpkin bhorta நம்ம செய்ய போகிறோம் பெங்காலி ஸ்டைலில். செம்ம டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே ஈஸி செய்கிறது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சூப்பரான pumpkin bhorta எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே வறுத்து எடுக்கணும், அதனால அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன். சீரகம் வந்து பொரியட்டும். நான் வந்துட்டு மஞ்சள் பூசணிக்காவை தோலை சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த பூசணிக்காய் வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வேகணும், சாஃப்ட் ஆகணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன். இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது இப்படியே வந்துட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வெந்து சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் இதை வந்துட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 5-6 நிமிஷம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த எண்ணெயிலேயே ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பூசணிக்காய் வந்துட்டு நல்லா வதங்கி வெந்துருச்சு. கொஞ்சம் ரோஸ்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. கொஞ்சம் கிரில் மார்க் மாதிரி வந்திருக்குது. இப்போ நசுக்கி பார்த்துக்கோங்க, இது வெந்துருச்சான்னு. இது வந்து மசிக்க முடியணும், அந்த அளவுக்கு வந்துட்டு இது வந்து வெந்திருக்கணும் பாருங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இந்த எண்ணெயை விட்டுட்டு இந்த பூசணிக்காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம் ஒரு தட்டில். இப்போ நம்ம பூசணிக்காய் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதே எண்ணெயில் ஒரு 2 வரமிளகாவை வந்துட்டு சேர்த்தி நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இது வந்துட்டு ஃப்ரை ஆகணும். வரமிளகாவும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கையில் நசுக்கினோம்னாலே இது வந்துட்டு பொடியாகணும், அந்த அளவுக்கு இதை வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயில் நான் வந்துட்டு பூண்டு பல் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன சின்ன பல்லாக இருக்கிறதுனால ஒரு 10-12 பல் வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் வதக்கிக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக வதக்கிக்கணும். இதுவும் நல்லா கோல்டன் கலராக ஃப்ரை ஆகணும். பார்த்திங்கன்னா தெரியும், பூண்டு வந்து நல்லா கோல்டன் கலராக ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும் பூண்டும். பூண்டையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கோல்டன் கலராக வதங்கணும். இப்போ அதே எண்ணெயில் நம்ம வந்துட்டு இந்த வெங்காயத்தையும் கோல்டன் ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகணும். வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும், நல்லா கேரமலைஸ் ஆகிற அளவுக்கு. இதையும் இந்த எண்ணெயிலேருந்து எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ எல்லாமே நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ என்ன செய்யலாம்னா, இந்த பூசணிக்காயை வந்து இந்த மாதிரி கையிலேயே மசிச்சு விடுங்க. இதை வந்து கையிலேயே மசிக்கணும், அதில் தான் இதில் வந்து ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க இந்த பூசணிக்காவை. நாம் இன்றைக்கி வந்து பூசணிக்காய் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறோம். இது மாதிரியே அவங்க நிறையா வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி இதே bhorta செய்வாங்க. அதாவது உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அந்த மாதிரி நிறையா வெஜிடபிள்ஸ் வச்சு இதையே செய்வாங்க. காயே எதுவும் இல்லை அப்படின்னா காய்க்கு பதிலாக தக்காளியை வந்துட்டு சுட்டுட்டு அதையும் கூட மசிச்சு இதே மாதிரி செய்வாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி மேஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த வரமிளகா ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, அதையும் வந்துட்டு இந்த மாதிரி கையிலேயே பொடிச்சு விட்டுடலாம்.
கூடவே இந்த பூண்டு இருக்குல்ல, அதையும் வந்து இந்த மாதிரி கையிலேயே வந்துட்டு நசுக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி பூண்டையும் நல்லா மசிச்சு விட்டாச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பச்சை வெங்காயம், கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே பூசணிக்காய் வேகும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு, கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு ஒரு புளிப்புக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு புளிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டு இதை வந்துட்டு உருண்டைகள் மாதிரி உருட்டி ஆளுக்கு ஒரு உருண்டை அந்த மாதிரி அங்கே வச்சு சர்வ் பண்ணுவாங்க. பாருங்கள், செம டேஸ்டியான ஒரு pumpkin bhorta ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கலாம்.
நல்லா சுட சுட உதிரியாக வடித்த சாதம் வச்சு பக்கத்துலேயே ஒரு உருண்டை இந்த பூசணிக்காய் bharta வச்சு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். பூசணிக்காய் பிடிக்காதவங்க கூட இது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.